ஞானிகளுடைய பயணத்தை மூன்று வகையா நம்ம பார்க்கிறோம். எருசலேம் வரை வந்தது முதல் பயணமா பார்க்கிறோம். எருசலேமிலிருந்து பெத்லகேம் வரைக்கும் போனது ரெண்டாவது பயணமா பார்க்கிறோம். பெத்லகேமிலிருந்து ரிட்டர்ன் வந்தது மூணாவது பயணமா பார்க்கிறோம். அப்ப முதல் கட்ட பயணம் வந்து அவர்கள் ஒரு அறியாமையிலிருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் விஷயங்கள் தெரியும். அது ஒரு வகையான புத்தக நாலேஜா கூட நமக்கு இருக்கலாம். அந்த நாலேஜ் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி நட்சத்திரங்கள் தோன்றுகிற பெரிய விஷயங்கள் நடக்கும். அதை மையமா கொண்டு அவங்க ஏதோ ஒரு அரசர் பிறந்திருக்கிறார், அது எங்க உள்ள அரசர்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த அரசரை போய் பார்க்கணும். ஏன்னா இந்த நட்சத்திரம் ரொம்ப புதுசா தெரியுது, இப்படி ஒரு வால் நட்சத்திரம் நம்ம இதுவரைக்கும் பார்த்ததில்லை அப்படிங்கிறதுனாலதான் கீழ்த்திசையிலிருந்து ஏன் சொல்லப்படுகிறதுனா, ரொம்ப நீள தூர திசையிலிருந்து அவர்கள் கிளம்பினார்கள் அப்படிங்கிறது உண்மை. அப்ப நீண்ட பயணம், நீண்ட பயணத்தில் அவர்கள் நம்பி வந்தது என்னன்னா, அவர்களுடைய அறிவை மட்டும் நம்பி வருகிறார்கள். அவர்களுக்கு தெரிந்த சில உண்மைகள், அவர்களுக்கு தெரிந்த சில அந்த காலத்து சத்திய வேதங்களை நம்பி இவங்க இது மாதிரி ஒரு பயணங்களை மேற்கொள்ளுகிற ஞானிகள். அப்போ என்னெல்லாம் எடுத்துட்டு வராங்க? தங்கம், தூபம், வெள்ளைப்போளம் அப்படின்னு விலை உயர்ந்த, அது வந்து கள்வர்களால் கொள்ளையிடப்படலாம், வருகிற வழியில எங்கனையாவது யாராவது பறித்து கொள்ளலாம். ஆனா அதெல்லாம் தாண்டி அதை பாதுகாத்து கொண்டு வருகிறார்கள். ஏன்னா நம்ம போய் பார்க்க போற ஆள் அப்படிப்பட்ட ஆள், அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட்ல வந்து கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் அவங்களுடைய முதல் பயணத்துல இருந்த மனநிலை.
ஓகே.
அப்ப இதுல நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா, நம்மளும் கூட வாழ்க்கைங்கிற பயணத்துல பெரும்பாலும் இது போல சில எண்ணங்களையும் சில புத்தக அறிவுகளையும் அல்லது யாராவது சொன்ன சில தகவல்களையும் வச்சு நமக்குன்னு ஒரு சிற்றறிவை உருவாக்கியிருக்கோம். அந்த அறிவினுடைய பின்னணியில நம்மளுடைய பயணங்களை நம்ம மேற்கொள்றோம். இதை வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு முன் சார்ந்த எண்ணங்கள் கொண்ட பயணம் அப்படிங்கிறோம். ஒரு பையனை கொண்டு போய் இந்த ஸ்கூல்ல ஏன் சேர்க்குறீங்க அப்படின்னு கேட்டா, ஐயோ இந்த ஸ்கூல்ல சேர்த்தா இப்படி இப்படி படிச்சு இன்னார் இன்னார் இங்க இங்க போயிருக்கிறான், இந்தந்த பதவிகள்ல இருக்கிறாங்க, அதனால நாங்களும் இந்த ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறோம். இன்னொரு அரசனுக்கு கொண்டு போய் இதை கொடுத்துட்டு வர்றது மட்டுமா அவங்களுடைய நோக்கமா இருக்கும்? இவ்வளவு காலத்தை அள்ளிட்டு வரான்னா அங்க போய் இவனுக்கான ஒரு பெருமை கிடைக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு அரசரை ஏப்பா இப்படிப்பட்ட ஞானிகள் இங்க இருந்து கண்டுபிடிச்சு வந்துட்டாங்களே அப்படின்னு ஒரு பொக்கிஷத்தை பார்க்க போறோம். அப்போ நம்ம எல்லாருக்குமே அப்படித்தான். ஏன் வெளிநாட்டுக்கு போறீங்கன்னு கேட்டா, அந்த அண்ணனை பாரு வெளிநாடு போனான், வெளிநாடு போயிட்டு வந்து எவ்வளவு பெரிய வீடு கட்டிட்டான், எவ்வளவு பெரிய கார் வச்சிருக்கான், அப்ப வெளிநாடு போனா நமக்கும் கார் கிடைக்கும், வீடு கிடைக்கும். அப்ப ஏதோ ஒண்ணு கிடைக்குங்கிறதுக்காகத்தான் இது எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு தியாகம் செய்து பயணப்படுகிறோம். நம்மளுடைய பயணங்கள் பெரும்பாலுமே வாழ்க்கையில இதே மாதிரி உயர்நிலைகளை நோக்கிய பயணங்கள் எல்லாமே இதுதான். ஆனா நமக்கு கேரண்டி கிடையாது, நமக்கு தெளிவு கிடையாது, நமக்கு உறுதி கிடையாது. ஆனா நம்ம அதை செய்யறோம். ரைட். இது முதல் கட்டமான பயணம். அதே போல இவர்கள் வந்தார்கள் நட்சத்திரத்தை பின்பற்றி. அப்ப நட்சத்திரம்ங்கிறது அங்க ஒரு கருவி. நட்சத்திரமே இலக்கு கிடையாது, நட்சத்திரமே முடிவு கிடையாது, அல்லது நட்சத்திரமே எல்லாம் கிடையாது. நட்சத்திரம் என்பது பிடித்து கொண்டதற்கான ஒரு பொருள்.
மாறாக இவர்களுடைய அறிவு அந்த நட்சத்திரத்துக்கு இன்டர்பிரேஷன் கொடுக்குறாங்க. அந்த நட்சத்திரத்தை எப்படி போகும், என்ன செய்யும் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இவங்க தான் விளக்கம் கொடுக்குறாங்க. முதல் பயணத்தினுடைய இலக்கு, இறுதி இலக்கு எருசலேம்.
எருசலேம்.
உண்மையிலேயே அவர்கள் தேடி வந்தது கிடைத்தது. ஆமாம், எப்படி ஒரு பெரிய நகரத்தை பார்த்து விட்டார்கள். அப்ப அந்த காலத்துல எருசலேம் தான் பெரிய நகரம் அந்த பகுதியிலேயே. அப்ப கீழ்த்திசையிலிருந்து வந்திருக்கிறாங்கன்னா இவர்கள் உண்மையிலேயே தாங்கள் தேடி வந்த பொக்கிஷத்தை கண்டுகொண்டதாக நினைத்தார்கள். பொக்கிஷம் கிடைத்து விட்டது என்று மகிழ்ந்தார்கள். அதனால் அரண்மனைக்கு போய் அரசனிடம் தங்களுடைய பொக்கிஷங்களை கொடுப்பதற்காக அரசன் எங்கே பிறந்திருக்கிறார், நாங்கள் அவரை காண வந்திருக்கிறோமே அப்படின்னு உடனே அது ஒரு பெரிய விஷயமா மாறுது அரண்மனை. ஆனா இது ஏமாற்றத்துல போய் முடியுது. ஏன் ஏமாற்றத்துல போய் முடியுது அப்படின்னா அது உண்மை கிடையாது. ஏன்னா நம்முடைய முன் சார்ந்த எண்ணங்கள் தீர்மானிப்பதே வாழ்க்கை அல்ல. வாழ்வு என்பது அதன் போக்கில் போவது. வாழ்வு என்பது உண்மையா இருக்கிறது. அது என்ன உண்மையோட இருக்கோ அந்த உண்மையை தான் நம்ம ஏற்றுக்கொள்ளணுமே தவிர நம்ம நினைச்சிருக்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறது இல்ல வாழ்க்கை. வாழ்க்கை பயணம் என்பது எப்படிப்பட்ட பயணம் என்றால் இங்க ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட பயணம் அல்ல, முடிவு செய்யப்பட்ட பயணம் அல்ல. நம்ம நிறைய பேர் அதைத்தான் தப்பு பண்ணியிருக்கோம். என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய வீடு கட்டினா சந்தோஷம் வந்துடும். ஏன் அந்த ஆளை பாரு, இன்னார பாரு, எப்படி வீடு கட்டியிருக்கான், அந்த வீட்டை போய் பார்த்தேன் அப்படி இருந்தது, அந்த வீடு வேணும். ஆனா அந்த வீடு சந்தோஷம் அப்படின்னு நம்ம மண்டையில வச்சிருக்கிறோம்ல ஒரு எண்ணம், அது உண்மையா அப்படின்னு வீடு கட்டினவன்ட்ட கேட்டாதான் தெரியும். அல்லது வேற என்ன, ஒரு காரு, ஒரு எடுத்துக்காட்டுக்கு கார் வாங்குறான் நிறைய பேர். இன்னைக்கு கார் வாங்கிட்டு வாங்கிட்டு சரண்டர் பண்ணவங்க நிறைய இருக்காங்க. என்னன்னு கேட்டா காரை வாங்கிடுறாங்க, அதுக்கப்புறம் அதை மெயின்டைன் பண்ண முடியல. ஆனா இவங்களுக்கு என்ன நினைப்பு அப்படின்னா, பெரிய பணக்காரங்களாம் கார் வச்சிருக்கான், அல்லது கார் வச்சிருக்காங்களா சந்தோஷமா டூர் போறாங்க, அங்க போறாங்க, இங்க வராங்க, அவசரத்துக்கு நமக்கு ஒரு கார் வேணும். கார் வாங்கிட்டு 50% பேர் ரிட்டர்ன் பண்ணவங்க தான் இருக்காங்க. டீ கட்ட முடியாம அந்த கார் எல்லாமே செகண்ட் சேல்ஸுக்கு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தொழில் எதுவானாலும் இருக்கட்டும், ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம 2-3 வச்சுக்கலாம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு கான்செப்ட்ல இருந்து ரிட்டர்ன் வராங்க. இங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபெயிலியர்ல போய் முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது பயணம் அந்த இடத்துல இருந்து, இந்த தவறில் இருந்து திருத்தி கொண்டவர்களாய். ஆனா நிறைய பேர் வந்து திரும்புறதே இல்லைன்னா அவங்களுக்கு அதுக்கு அடுத்த பயணமே கிடையாது. போய் மாட்டிக்கிட்டோம், கடைசி வரைக்கும் அதிலேயே கடந்து முடிச்சிருவோம் அப்படின்னு கடைசி வரைக்கும் தாங்கள் எந்த எண்ணங்களில் மாட்டிக்கொண்டார்களோ, சிக்கி கொண்டார்களோ, முன்சார்பு எண்ணங்களை மட்டும் வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அதற்குள்ளேயே தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள் நிறைய பேர். அதை விட்டு வெளியில வர்றதில்லை. ஆனா இவங்களை நம்ம ஞானின்னு ஏன் சொல்றோம்னா, இவர்கள் ஏன் ஞானிகள்னா, இவர்கள் தங்கள் தவறிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டார்கள். அது என்னவென்றால், தங்கள் பயணம் முடிவதில்லை, தவறான இலக்குக்கு வந்துவிட்டோம், இனிமே சரியான பயணத்தை ஆரம்பிக்கணும்னு அங்கிருந்து மீண்டும் மேலே கண்ட நட்சத்திரத்தை கண்டதும் அந்த நட்சத்திரத்தை பின்பற்றி வந்தார்கள். அதுக்கடுத்து அவங்களுடைய கவனம் எங்கேயும் செதறல, அந்த நட்சத்திரம் மட்டும்தான் அப்படின்னு அந்த தெய்வீக வெளிப்பாடு இருக்குல்ல, உள்ள இருந்த வெளிப்பாடு நம்ம மனசு சொல்லுதுல, இப்ப வெளிப்புற அறிவெல்லாம் தாண்டி இரண்டாவது வாசத்துல பவுலடிகளார் நான் வந்து இறைவனால் வெளிப்படுத்தப்பட்ட அந்த வெளிப்பாட்டின் அடிப்படையிலே நான் இதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன் அப்படின்னு. அப்ப யாரும் சொல்லாத வெளிப்பாடு அப்படிங்கிற அந்த ஒரு நட்சத்திரத்தை மட்டுமே பிடித்து கொண்டு இவர்கள் வந்தார்கள். அந்த வசனம் இப்ப இதுதான் முக்கியம். அந்த நட்சத்திரம் இயேசு இருந்த அந்த தீவிர தொட்டியில் கிடத்தப்பட்டிருந்த இயேசு இருந்த அந்த குடிசையின் மீது வந்து நின்றது. அப்போது அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்து நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கி, ரெண்டு விஷயம், ஏமாற்றப்பட்டவங்களும் நினைக்கல, இது நிறைய பேருடைய வாழ்க்கையில அடுத்த கட்டம் நடந்துருது. என்ன நடந்துரும் அப்படின்னா, இந்த குடிசையில இருக்கிற ஒரு பாவப்பட்ட அல்லது ஒரு ஐயோ பாவங்கிற ஒரு ஆளை பாக்குறதுக்கா நாங்க அங்க இருந்து பொண்ணையும் வெள்ளியும் அள்ளிட்டு வந்தோம், பெரிய பெரிய பொக்கிஷத்தை கொண்டு வந்தோமே, அப்போ இந்த ஆளுக்கு ஒருத்தா நான் இவனுக்காகவா இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டு கல்யாணம் கட்டினேன், அல்லது இந்த பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கா இவ்வளவு காலம் கஷ்டப்பட்டேன், அல்லது இந்த வேலைக்காகவா இத்தனை வருஷம் படிச்சு இப்படி கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்தேன், அல்லது இந்த பிள்ளையக்காகவா இவ்வளவு காலம் நான் இத்தனை வருஷம் செலவழிச்சு படிக்க வச்சேன். நம்ம பயணப்பட்டு வந்த எல்லாத்தையுமே கடைசியில அந்த பரிசு அல்லது அந்த இலக்கு பார்த்துட்டு சி என்ன கேவலமான ஒரு இதுக்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லுகிற மனிதர்களை நம்ம நிறைய பாக்குறோம். கடைசி இலக்கு வந்து சோகமா போய் முடிந்த கட்டங்களையும் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். ஆனா இவர்கள் அப்படிப்பட்ட ஒரு சிம்பிளிசிட்டி, ஒரு எளிமையான ஒரு குடிசையில இருந்த ஒரு நபரை பார்த்த பொழுதும் இவர்களால் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள முடிந்தது. அந்த ரியாலிட்டி முன்னால, அந்த உண்மை முன்னால, அந்த இயேசுக்குள்ள இருந்த தெய்வீகத்திற்கு முன்னால நெடுஞ்சான்களையாக விழுந்து பணிய முடிந்தது. மகிழ்ந்தார்கள், பணிந்தார்கள், இருந்ததை கொடுத்தார்கள். தங்கத்தை எடுத்து வச்சான் போறோம். அங்கதான் அவன் ஞானிங்கிறத காட்டிட்டான். அப்பந்தான் அவங்க ஞானி ஆயிராங்க. உண்மையான ஞானிகள் அப்படின்னு அவங்க நம்ம சொல்லணும்னா அவங்களோட இரண்டாவது கட்டத்துல அந்த இறுதியில இயேசுவை கண்டதுலதான் அவங்க ஞான பயணம் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்றோம். மூன்றாவது பயணம் அங்க இருந்து ரிட்டர்ன் பயணம். இப்ப போகும்போது இவ்வளவு அனுபவம், இவ்வளவு சிக்கல்கள் நடந்தது. ரிட்டர்ன்ல பாத்தீங்கன்னா வேற்று வழியா போகணும்னு சொல்லிட்டாங்க, ஒரே வழியில முடிஞ்சது, வேறு வழியாக வீடு திரும்பினார்கள். மூன்றாவது கட்ட பயணம் அவ்வளவு எளிமையா இருக்கும். அப்ப கடவுள் என்கின்ற ஒரு ஆன்மீகத்தை, உண்மையை, சத்தியத்தை கண்டு அந்த சத்தியத்திடம் நாம் பணிந்து அந்த உண்மையிடம் நாம் சரணாகதி அடைந்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு அடுத்த நம்முடைய பயணம் என்பது எந்த விதமான தடையும் இருக்காது, எந்த விதமான எடையும் இருக்காது, எந்த விதமான சிக்கலும் இருக்காது. அதை ஒரே வரியில சொல்லிடலாம், நிம்மதியான பயணம் முடித்தார்கள். படம் எப்படி முடிஞ்சது? சுபம், அவ்வளவுதான், ஒரே வரியில முடிஞ்சது.